Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதை நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கெலாம் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேற ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. தோல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையுமே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன், நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். அது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். லட்டு ஷேப்பில் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தேன்லாம் சேர்த்துருக்கறனால உருண்டை பிடிக்க ரொம்ப ஈஸியாகவே வரும். நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லட்டு ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்தாச்சு. சூப்பரான பேரிச்சம்பழ லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கெலாம் ஸ்நாக்ஸாக இதை கொடுத்து விட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் கூட சேர்த்து செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.